الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وآله وأصحابه والناس أجمعين أما بعد. இரவு தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு நிறைவேற்றியவர்களாக இறை இல்லத்தில் இறைவனுக்காக ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். வல்ல ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய செயலிற்கும் நம்முடைய எண்ணத்திற்கும் ஏற்ப தகுந்த கூலியை நாளை மறுமையிலும் இம்மையிலும் தந்தருள் புரிவானாக என்ற ஒரு சிறிய பிரார்த்தனையோடு, கணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக ஈமானை வலுவூட்டக்கூடிய, ஈமானை அதிகரிக்கக்கூடிய காரணிகளை பற்றி பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய காரணி என்பது நாம் செய்யக்கூடிய தவறுகளை, நம்மால் நிகழும் பிரச்சனைகளை அல்லாஹ்விடத்தில் குறித்து மன்றாடுவது, அதாவது அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறும்போது, வஸ்ஸாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிஹிம், உங்களுடைய இறைவனின் மன்னிப்பின் பால் நீங்கள் விரையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். சிந்திச்சு பாருங்க, மன்னிப்பு கேளுங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம ஏவுறான். விரையுங்க, அதன் பக்கம் நீங்கள் ஸ்பீடா வாங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், உலக விஷயத்திற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் விரைந்து செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பொருளாதாரம் பொருளாதாரம்னு சொல்லி அந்த பொருளாதாரத்தின் பக்கம் நம்முடைய விரைவு என்பது இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, பொதுவாக மனிதன் என்பவன் தவறுகள் செய்யக்கூடிய ஒரு அடிப்படையில் தான் படைக்கப்பட்டிருக்கின்றான். அதிலும் குறிப்பாக ஒரு முஃமின் எவ்வாறாக இருக்க வேண்டும்? அவன் தான் செய்யக்கூடிய தவறுகளிலிருந்து மீண்டு அல்லாஹ்விடத்தில் தௌபாவை கேட்கக்கூடிய ஒரு முஃமினாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு இறை அடியான் தான் அல்லாஹ்விடத்தில் சிறப்பிற்குரிய ஒரு அடியானாக இருக்கின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மேலும் இந்த ஈமான் என்பது கூடும் குறையும். அதை பற்றி இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய கிதாபில் கூறுகின்றார்கள், அல் ஈமான் யஸீத் வல் யன்குஸ். ஈமான் என்பது சில நேரங்களில் கூடும், சில நேரங்களில் குறையும். அந்த கூடுதல் என்கின்ற அந்த நேரத்தில் மாத்திரம்தான் மனிதன் என்பவன் தவறுகளை விட்டு தனித்திருக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவனுடைய ஈமான் எப்போது குறைகிறதோ அந்த நேரத்தில் அவன் தவறுகளை செய்யக்கூடியவனாக, இன்னும் பெரிய பெரிய பாவங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு மக்களாக இன்றைக்கு முஃமின்களாக இருக்கக்கூடிய நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
தன் திருமறையில் கூறும்போது, ஹுவல்லதி அன்ஸல அஸ்-சகீனா, அவன்தான் அமைதி என்கின்ற அந்த அம்சத்தை உங்களுக்கு இறக்கின்றான். எங்க? ஃபி குலூபில் முஃமினீன், முஃமின்களாக இருக்கக்கூடிய, இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா சகீனாவை, அமைதியை இறக்கின்றான். எதன் காரணமாக? லியஸ்தாது ஈமானன் மஅ ஈமானிஹிம், அவர்களுடைய ஈமான் அதிகமாக வேண்டும் என்பதற்காக அமைதி என்கின்ற அந்த விஷயத்தை நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தா, ஆதமுடைய மக்கள், ஆதமுடைய குழந்தைகள் அனைவரும் தவறுகள் செய்யக்கூடியவர்கள் தான். அந்த தவறுகளை செய்யக்கூடியவர்களை சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், வ கைரு ஹத்தாயின் அத்தவ்வாபுன், அந்த தவறுகளில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் தன்னுடைய தவறுகளை உணர்ந்து அல்லாஹ்வின் பக்கம் தன்னுடைய தவறுகளை கூறி அந்த தவறில் இருந்து விடை பெறுகின்றார்கள் என்றால் அந்த மனிதர்கள் தான், அப்படிப்பட்ட முஃமின்கள் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபா கேட்கக்கூடியவர்களை பற்றி கூறும்போது, இன்னல்லாஹ யுஹிப்புத் தவ்வாபீன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌபா கேட்கக்கூடியவர்களை விரும்புகின்றான் என்று தன்னுடைய திருமறையில் பதிவு செய்கின்றான். நம்மில் இன்றைக்கு எத்தனையோ பேர் அதிகமான பாவங்களை செய்யக்கூடியவர்களாகவும் அதிகமான தவறுகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் நம்மிடத்தில் தௌபா என்கின்ற இந்த இறை மன்னிப்பு என்பது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முஃமின் ஒரு தவறு செய்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய உள்ளத்தில் ஒரு கருப்பு புள்ளி வைக்கப்படுகிறது. இப்படி அவனுடைய வாழ்க்கை முழுவதும் தவறுகளில் அவன் ஈடுபடும் போது அவனுடைய உள்ளம் முழுவதும் கருப்பு புள்ளியால் நிறைந்து அந்த உள்ளமே கருப்பு உள்ளமாக தோற்றமளிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இதற்கான தீர்வை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, அவனுடைய உள்ளத்தில் இருந்து அந்த கருப்பு புள்ளி நீங்க வேண்டும் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட இறை தூதர், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ஒரு தூதர், தன்னுடைய வாழ்க்கையில் பாவங்களை விட்டு முற்றிலும் அகன்றி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்று சொன்னால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். அப்படிப்பட்ட இறை தூதரே ஒரு நாளைக்கு 70 முதல் 100 முறை அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் தேடக்கூடிய ஒரு நபராக இருந்தார்கள் என்று சொன்னால் நம்முடைய விஷயத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அன்றாடம் நாம் தவறுகளில் ஈடுபடக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அது எப்படிப்பட்ட தவறாக இருந்தாலும் சரி, பிறருடைய மனதை நோவடிக்கக்கூடிய விஷயத்தை நாம் பேசியிருந்தாலும் சரி, பிறருடைய கரியை ருசித்து பார்க்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் வட்டிகளை வாங்கக்கூடிய மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், லஞ்சங்களை வாங்கக்கூடிய மக்களாக இருக்கின்றோம், பிறருடைய மானத்தில் விளையாடக்கூடிய மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட மக்களாக நாம் வாழ்கின்றோம் என்று சொன்னால் நம்முடைய நிலைமை நாளை மறுமையில் எப்படி இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறும்போது அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பவர்களை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் பதிவிடுகின்றான். இல்லாமன் தாப வ ஆமன அமில அமலன் சாலிஹன், யார் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நல்ல அமல்களை அதிகமாக செய்கின்றார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கூலியை பற்றி கூறும்போது யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆதிஹிம் ஹஸனா, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா தவறுகளையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றுகின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் அதிக அதிகம் தௌபாவை கேட்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான தவறுகளை நாம் செய்கின்றோம். அந்த தௌபாவை வைத்து அந்த தவறுகளை நன்மைகளாக மாற்றக்கூடிய ஒரு மக்களாக நாம் வாழ வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக மன்னிப்பாளனாக இருக்கின்றான். ஆனால் அவனுக்கு ஷிர்க் என்கின்ற அந்த இணை வைப்பை மட்டும் நாம் அதிலிருந்து தவிர்த்திருக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷிர்கை தவிர மீதி எல்லா பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய ஒரு ரப்பாக இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதிக அதிகமாக தௌபாவை செய்யக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இன்னும் அதிக அதிகமான பாவங்களிலிருந்து முற்றிலும் விலகக்கூடிய ஒரு மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் தந்தல் புரிவானாக என்ற ஒரு சிறிய பிரார்த்தனையோடு என்னுடைய சிற்றுரைக்கு திரையிடுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக்.